அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்கள், என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செவ்வாயினுடைய தோஷங்கள், குறைவுகள் பற்றி. ஏற்கனவே செவ்வாயினுடைய யோகங்களை பற்றி பார்த்துருக்கிறோம். செவ்வாயினுடைய திருமண தோஷங்களை பற்றி பார்த்துருக்கிறோம். அதாவது செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே இருந்தாலும், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருந்தாலும், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்தாலும், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், ஆண்களுக்கு பெண்களுக்கு இருவருக்குமே ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருந்தாலும், அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளிலே பாதிப்பை தரும் அப்படின்றது செவ்வாயுடைய தோஷம். அதற்கு விதியும் விதிவிலக்குகளும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது செவ்வாயினுடைய உயிர் ஜட காரகங்களின் தோஷங்களை பற்றி. செவ்வாய் குற்றமாக இருந்தால், அதாவது கெட்டு போய் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாயுடைய காரகங்கள் எப்படி நமக்கு கெடும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக எந்த கிரகமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருக்கக்கூடாது. அடுத்து எந்த கிரகமாக இருந்தாலும் நீசம் என்ற நிலைக்கு போகக்கூடாது. அதே போல எந்த கிரகமாக இருந்தாலும் பாவத்தன்மை, இருள் தன்மை அதிகமாக பெறக்கூடாது. அதாவது இருள் கிரகங்களினுடைய பாவ கிரகங்களினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. ராகு கேதுக்களினுடைய இணைவோ சனியினுடைய இணைவோ பார்வையோ இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ அல்லது நீசமாக இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருந்தாலோ செவ்வாயினுடைய காரகங்கள் கெடும்.